ஞானிகள் எல்லாம் தன்னை வென்றவர்கள். தன்னை எப்படி வென்றார்கள்? தன்னை வஞ்சிக்கக்கூடிய விகாரத்தை வென்றவர்கள். விகாரம் என்றால் காம விகாரத்தை வென்றவர்கள். அவர்தான் பெரியோர்கள், அவர்தான் பற்றற்றவர்கள் சொல்லுவார். அதை வள்ளுவன் சொல்லும்போது பற்றுக பற்றற்றான் அப்பற்றினை பற்றுக பற்று விடற்குன்னா. வள்ளுவன் முதுபெரும் ஞானி. அவன் வள்ளுவ பெருமான் பற்றற்ற பற்றற்றவன் என்றாலே அங்கே விகாரம் பற்றவன், எந்த பாசமும் இருக்காது. பாசத்துக்குரிய தேகத்தை வென்றவர்கள் ஞானிகள். அவருடைய திருவடியை பற்றினால்தான் ஜென்மத்தை கடைத்தற்ற முடியும் என்றுதான் வள்ளுவன் சொல்வான். பற்றுக பற்றற்றான், பற்று அட்டான் என்றாவே அவன் தேகத்தை விட்டான் என்று பொருள்படும், தன்னை அறிந்தவன் என்று பொருள்படும். அவன் திருவடியை பற்றினால்தான் நாம் அந்த நிலையை அடைய முடியும். சரி, அந்த திரு அது அவர் ஆட்சி பெறுவதற்கு மனைவி மக்கள் தேவையில்லையோ? வேண்டும். மனைவி மக்கள் குடும்பம் அவசியம். இல்லத்தில் இருந்தால் தான் அந்த வாய்ப்பை பெற முடியும். இல்லை என்றால் இப்போ காலையில் எழுந்திரு காலையில் குளிக்க வேண்டும். காலை கடனை முடித்துவிட்டு பூஜை செய்வான். மனைவி உணவு சமைத்திருப்பாள், உணவு சாப்பிடுவான். அப்போ பிறகு ஒன்பது மணிக்கு வியாபாரம் செய்வான், உத்தியோகம் போவான், தொழில் செய்வான், பிறகு பொருள் ஈட்டுவான். சாயந்தரம் வருவான். மனைவி மதிய உணவு மாலை உணவு சாப்பிடுவான். சிறிது தியானம் செய்வான். உட்காந்து உட்காந்து தியானம் செய்து விட்டு தன் கடமை செய்வான். அப்புறம் மனிதன் கடை தேறுவதற்கு எத்தனை வருஷம் ஆகும்? எல்லாரும் த முயற்சித்தால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷம் அல்லது இருபது வருஷம் ஆகலாம். துறவி முயற்சித்தால் எத்தனை வருஷம் ஆகும்? முப்பது வருஷம் ஆகும்னா என்ன காரணம்னா அவன் போராடிட்டு இருப்பான். துறவி ஒரு பக்கம் காம விகாரம், ஒரு பக்கம் அடுத்த நேரம் உணவுக்கு என்ன செய்வது ஏங்கம். இவன் விருப்பமான உணவு கிடைக்காது. கடை உணவு சாப்பிட்றவன் கடை தேற மாட்டான். வீட்டு உணவு சாப்பிட்றவன் வீடு அடைவான்னு சொல்லுவான். வீட்டு வீட்டு உணவு சாப்பிட்றவன் வீடு அடைவான், கடை உணவு சாப்பிட்றவன் கடை தேற மாட்டான். ஆக உணவு தர அந்த தரமான உணவு கிடைக்கணும் அல்லவா? இல்லாதத்தானுக்கு விருப்பமான உணவு த த கிடைக்குது. துறவிக்கு எங்கே கிடைக்கும்? ஏதாவது ஒருத்தன் போட்ட.